அதோடு உங்களுக்கு எல்லாமே தெரியும், எல்லா துறையிலும் ஊழல், ஊழல் இல்லாத துறையே இல்லை, ஊழல் இல்லாத துறையே இல்லை. ஏற்கனவே திராவிட முன்னேற்ற கழகம் என்றால் ஊழல், ஊழல் என்றால் திராவிட முன்னேற்ற கழகம். திரு கருணாநிதி இருக்கும் போது அரிசி பேர ஊழல், கோதுமை பேர ஊழல், வீராண ஊழல், ஊழல் ஊழல் என்று ஊழலுக்கு சொந்தம் ஏற்படுகின்ற ஒரே கட்சி திமுக கட்சி. ஊழல் என்றால் திமுக, திமுக என்றால் ஊழல், ஊழல் ஊற்றங்கள் திமுக. இந்தியாவில் பல மாநிலம் இருக்கின்றது, இந்தியாவில் பல மாநிலம் இருக்கிறது. எந்த மாநிலத்திலையும் ஊழலுக்காக கலைக்கப்பட்ட வரலாறு கிடையாது. ஊழலுக்காக கலைக்கப்பட்ட ஒரே அரசாங்கம் திமுக அரசாங்கம். அன்று ஏற்பட்டு இன்று வரை அந்த ஊழலை தடுக்க முடியல. திமுக ஆட்சி வருகின்ற பொழுதெல்லாம் எல்லா துறைகளிலும் ஊழல் கொடிகட்டி பறக்கின்ற என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். உங்களுக்கு நல்லா தெரியும், டாஸ்மாக் ஊழல், டாஸ்மாக் முறைகேடு. இன்னைக்கு மத்தியில் இருக்கின்ற இடி டாஸ்மாக் முறைகேடு நடைபெற்றதாக அவர்கள் சோதனை நடத்தி சுமார் ஆயிரம் கோடி இந்த டாஸ்மாக்ல முறைகேடு நடைபெற்றதாக பத்திரிகையில செய்தி வந்திருக்குது. அப்படி என்றால் இன்னும் எவ்வளவு எத்தனாயிரம் கோடி இந்த டாஸ்மாக் நிறுவனத்தில் ஊழல் நடைபெறுகிறது என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். அது மட்டும் இல்ல, பத்து ரூபா உங்களுக்கு நல்லா தெரியும். எப்போது கூட இன்னைக்கு பத்திரிகையில செய்தி வந்திருக்குது, பத்திரிகையில செய்தி வந்திருக்குது, வேண்டுமென்றே திட்டமிட்டு எதிர்க்கட்சி தலைவர் தவறான செய்தி வெளியிடுறாருன்னு. நாங்க ஒன்றும் தவறா செய்தி வெளியிடல. இந்த ஒரு மாசமா தான் பாட்டில்ல லேபிள் ஒட்டி பாட்டில திருப்பி கொடுத்தா பத்து ரூபா திருப்பி கொடுக்கணும், இப்பதான் லேபிள் ஒட்டிக்கிறீங்க. இதுக்கு மிந்தி டாஸ்மாக் கடையில வாங்கின பாட்டில் எவ்வளவு? ஒரு நாளைக்கு ஒன்றரை கோடி பாட்டில் டாஸ்மாக் கடையில் விற்குது. அப்படி ஒன்றரை கோடி பாட்டில் விற்கின்ற பொழுது ஒரு நாளைக்கு பதினஞ்சு கோடி அதுல மட்டும் வந்துகிட்டு இருக்குது. அதை மறைக்க பாக்குறாங்க, நிச்சயமா நடக்காது. மாசம் நானூத்தி ஐம்பது கோடி, வருஷம் ஐயாயிரத்தி நானூறு கோடி, நாலு ஆண்டுல இருபத்தி ரெண்டாயிரம் கோடி பாட்டிலுக்கு பத்து ரூபா டாஸ்மாக் கடையில் அதிகம் வாங்கினதுனால முறைகேடு நடந்த அரசாங்கம் திமுக அரசாங்கம். மறுக்க முடியுமா? பத்து ரூபா வாங்கினாங்கல்ல, உண்மைதானே? திரு ஸ்டாலின் அவர்களே வேண்டுமென்றே திட்டமிட்டு அவதூறு செய்தியை பரப்பிட்டு வரீங்க. ஒன்று நடக்காது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி பற்றி பேசுங்க, பதில் சொல்ல தயார். சொல்ல முடியாது. மடியிலே கனமில்லை, வழியில பயம் இல்லை, எங்களுக்கு எந்த பயமும் கிடையாது. ஸ்டாலினுக்கு பயம் வந்து விட்டது. எப்பொழுது பாரதிய ஜனதா கட்சியோட நான் கூட்டணி வச்சோமோ அப்பவே ஸ்டாலினுக்கு பயம் வந்து விட்டது. இன்றைக்கு கூட பேசுறாங்க, எப்படி எடப்பாடி பழனிசாமி பாரதிய ஜனதாவோட கூட்டணி வைக்கவில்லை என்று சொல்லிக்கொண்டு எப்படி கூட்டணி வைத்தார் என்று. எங்க கட்சி நாங்க கூட்டணி வைப்போம், நீ ஏன் பதற?
உனக்கு ஏன் கவலை? துடிக்கிறாங்க. பத்திரிகை எடுங்க, எல்லா கூட்டத்திலையும் திமுக வந்தாலும் சரி, அந்த கூட்டணியில் அங்கம் வகிக்கின்ற கட்சி தலைவர்கள், இடது கம்யூனிஸ்ட், வலது கம்யூனிஸ்ட், விடுதலை சிறுத்தை, எல்லா கட்சியும் பதறுகின்றது. பாரதிய ஜனதாவோட கூட்டணி வச்சுட்டாங்க. எங்க கட்சி நாங்க யாரோட வேணாலும் கூட்டணி வைப்போம், நீ ஏன் பதற? உனக்கு ஏன் கவலைப்படுற? ஆக பயம் வந்து விட்டது. இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதாவோட கூட்டணி வைத்ததுமே இன்றைக்கு திரு ஸ்டாலின் அவர்களுக்கு பயம் வந்து விட்டது. அதனால்தான் துடிக்கிறார். எதை பேசுவது என்று தெரியாமல் பேசிக் கொண்டிருக்கிறார்கள் திரு ஸ்டாலினும் அவருடைய கூட்டணி கட்சியை சேர்ந்த தலைவர்களும். திரு ஸ்டாலின் அவர்களே, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கூட்டணி அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் பெரும்பான்மையான இடங்களிலே வெற்றி பெற்று தனி பெரும்பான்மையோடு அண்ணா திமுக ஆட்சி அமைக்கும்.